சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேல் ஹமாஸ் போர், காசாவில் பலி எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காயிரமாக உயர்வு, ஆயுத தடை விதிக்கப்பட்டால் இஸ்ரேல் வெறுமனே அழிக்கப்படும் எச்சரிக்கும் வெளியுறவு அமைச்சர், ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு எதுவும் தடையாக இருக்க விரும்பவில்லை நெதன்யாகுவிடம் ட்ரம்ப் வலியுறுத்தல், ரஷ்யா வசம் மேலும் நான்கு உக்ரைன் கிராமங்கள், புடின் நெருப்புடன் விளையாடுகிறார் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் புடின் ஐரோப்பிய நாடுகளை தாக்கக்கூடும் நிபுணர்கள் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா முனையை நிர்வகித்து வருகின்ற ஹமாஸ் ஆயுத குழுவினரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டார்கள். மேலும் பல இஸ்ரேலியர்களை பணைய கைதிகளாக ஹமாஸ் காசா முனைக்கு கடத்தி சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேவேளை பணைய கைதிகள் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் ராணுவ அடிப்படையிலும் இஸ்ரேல் மீட்டிருக்கிறது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் ஐம்பத்தி எட்டு பேர் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். இதில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதேவேளை பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கில் காசா முனையில் இஸ்ரேலானது தொடர்ந்து தரைவழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் பலியானோர் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காயிரமாக உயர்ந்திருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வருகின்ற இந்த போரில் காசாவில் இதுவரை ஐம்பத்தி நான்காயிரத்து ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தற்காலிக போர் நிறுத்தம் தொடர்பாக நிபந்தனைகளுடன் ஹமாஸ் ஒப்பந்தத்தை முன்மொழிந்துள்ளதாகவும் ஆனால் இஸ்ரேல் அதை நிராகரித்து விட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேல் மீது ஆயுத தடை விதிக்கப்பட்டால் அந்த நாடு அழிவடைந்து மற்றுமொரு படுகொலை ஏற்படும் என்று இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சார் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். சர்வதேச ஹோலோகாஸ்ட் நினைவு கூட்டணி நிகழ்ச்சியில் பேசிய அவர் இஸ்ரேலை அழிக்க ஹமாஸ் மற்றும் ஈரான் விடுத்த அழைப்புகளை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த கருத்துக்களிலிருந்தும் இந்த யதார்த்தத்திலிருந்தும் எந்த நாடுகள் தேவையான முடிவை எடுத்திருக்கின்றன. இஸ்ரேல் மீது ஆயுத தடை விதிப்பது குறித்த அரசியல்வாதிகள் மற்றும் நாடுகளினுடைய நடவடிக்கைகள் அல்லது கருத்துக்களினுடைய அர்த்தம் என்ன? இந்த நடவடிக்கைகள் வெற்றி பெறுமாக இருந்தால் இஸ்ரேல் வெறுமனே அழிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேல் நாட்டில் மற்றுமொரு படுகொலை ஏற்படும். உண்மையில் இது யூத தேசம் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிகளை பறிப்பதற்கான ஒரு முறை என்றும், நீண்டகால நாடு கடத்தலிலும் படுகொலையின் காலத்திலும் நமக்கு மிகவும் பற்றாக்குறையாக ஆயுதங்கள் இருந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே கடந்த வாரம் தொலைபேசி உரையாடலின் போது அமெரிக்க அதிபர் donald trump அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு எதுவும் தடையாக இருக்க விரும்பவில்லை என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் வலியுறுத்தியதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் அக்சியோஸிடம் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பிரச்சினைகளை தீர்க்க முயற்சிக்கின்ற நேரத்தில் ட்ரம்ப் விரோத போக்கை விரும்பவில்லை என்று நெதன்யாகுவுக்கு அனுப்பிய செய்தியானது ஈரானை கையாள்வதற்கு ட்ரம்பிடம் வேறு வழிகள் இருந்த போதிலும் முதலில் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு வாய்ப்பை வழங்க அவர் விரும்புகிறார் என்பதை காட்டுகிறது என்றும் அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். ஈரானை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து நெதன்யாகுவுக்கும் ட்ரம்புக்கும் இடையே கடுமையான கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக இஸ்ரேலிய தொலைக்காட்சி செய்தி வெளியிட்ட ஒரு நாள் கழித்து இந்த அறிக்கை வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மேலும் நான்கு உக்ரைன் எல்லை கிராமங்கள் ரஷ்யாவிடம் வீழ்ந்திருக்கின்றன. உக்ரைனுடனான எல்லை பகுதியில் பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் உத்தரவிட்ட மறுநாளே சுமி பிராந்தியத்தில் இந்த கிராமங்களை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றி இருக்கிறது. இதுகுறித்து முகநூல் ஊடகத்தில் பிராந்திய ஆளுநர் ஓலே ரிஹோரோவ் வெளியிட்ட பதிவில் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்குவதாக கூறி எதிரி படையினர் சுமி பிராந்தியத்தில் தங்களது முன்னேற்றத்தை தொடர்ந்து வருகிறார்கள். தற்போது பிராந்தியத்தின் நோவென்கோ, பசிப்கா, வெசலிவ்கா, சூராவ்கா ஆகிய கிராமங்கள் ரஷ்ய படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. அந்த கிராமங்களில் வசித்து வந்த பொதுமக்கள் ஏற்கனவே பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேறிவிட்டார்கள் என்று தனது பதிவில் ரிஹோரோவ் குறிப்பிட்டிருக்கிறார். நேட்டோ ராணுவ கூட்டமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் படையெடுத்தது. அப்போது டொனெட்ஸ்க், லுகான்ஸ்க், ஹெர்சான், சபோரிசியா ஆகிய கிழக்கு உக்ரைன் பிரதேசங்களினுடைய கணிசமான பகுதிகளை கைப்பற்றியது. இந்த போரின் மிகப்பெரிய திருப்புமுனையாக ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் சுமார் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நிலப்பரப்பை உக்ரைன் ராணுவம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைப்பற்றியது. கிழக்கு உக்ரைனில் மேலும் முன்னேறுவதற்காக சண்டையிட்டு வருகின்ற ரஷ்ய படையினரின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக உக்ரைன் கூறியது. இருந்தாலும் உக்ரைனின் இந்த உத்தி தோல்வியில் முடிந்தது. உக்ரைன் எதிர்பார்ப்புக்கு மாறாக கிழக்கு உக்ரைன் பகுதிகளில் ரஷ்யா தொடர்ந்து முன்னேற்றம் கண்டு வந்தது. அது மட்டுமின்றி குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் கைப்பற்றியிருந்த பகுதிகள் அனைத்தும் முழுமையாக மீட்கப்பட்டதாக ரஷ்யா கடந்த மாதம் அறிவித்தது. இந்த நடவடிக்கையில் ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்கள் பயன்படுத்தப்பட்டதையும் ரஷ்யா அப்போது ஒப்புக்கொண்டது. உக்ரைன் எல்லையில் அமைந்துள்ள சுமி பிராந்தியம் வழியாகத்தான் குர்ஸ்க் பிராந்தியத்திற்குள் அந்த ஊடுருவல் நடந்தது. எனவே இதுபோன்ற ஊடுருவல் தாக்குதல் மீண்டும் நடைபெறுவதை தடுப்பதற்காகவே சுமி பிராந்தியத்தில் பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும் என்று அதிபர் புடின் நீண்டகாலமாகவே வலியுறுத்தி வந்தார். இந்த சூழலில் சுமி பிராந்தியத்தின் நான்கு கிராமங்கள் ரஷ்யாவிடம் வீழ்ந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
இதற்கிடையே உக்ரைன் அமைதி முயற்சிகள் முடங்கியதற்கு எதிராக ரஷ்ய ஜனாதிபதியை நோக்கி அமெரிக்க ஜனாதிபதி donald trump புதிய விமர்சனங்களை வைத்திருக்கிறார். ரஷ்யா மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தியிருக்கிறது. இதில் பதிமூன்று பேர் உயிரிழந்தார்கள். இதையடுத்து ரஷ்யா புதிய தடைகளை எதிர்கொள்ளும் அபாயம் இருப்பதாக donald trump எச்சரித்தார். புடினை விமர்சித்து பேசிய அவர், நான் இல்லை என்றால் ரஷ்யாவுக்கு ஏற்கனவே நிறைய மோசமான விடயங்கள் நடந்திருக்கும் என்பதை விளாடிமிர் புடின் உணரவில்லை. அதே நேரம் நான் சொல்வது மிகவும் மோசமானது, அவர் நெருப்புடன் விளையாடுகிறார் என தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே மோசமான விடயங்கள் என்ன என்பதை ட்ரம்ப் குறிப்பிடவில்லை அல்லது எந்த குறிப்பிட்ட அச்சுறுத்தல்களையும் அவர் செய்யவில்லை. ஆனால் ட்ரம்ப் இப்போது ரஷ்யாவுக்கு எதிராக புதிய தடைகளை பரிசீலித்து வருவதாகவும் அவர் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ள முடியும் என்று வலியுறுத்தியதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இறுதியாக புடின் உக்ரைனை ஊடுருவிய உடனேயே அவர் மற்ற ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற ஒரு கருத்து பரவலாக நிலவி வருகிறது. இந்த நிலையில் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலேயே ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என லண்டனை மையமாக கொண்ட அமைப்பொன்றின் அறிக்கை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைனுடனான போரில் தன்னுடைய வீரர்கள் மற்றும் ஆயுதங்களை பெருமளவில் இழந்துவிட்டது. உக்ரைனுடன் போர் நிறுத்தம் ஏற்படுகின்ற நிலையில் அது ரஷ்யா தன்னுடைய படை மற்றும் ஆயுத பலத்தை மீண்டும் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்று International Institute of Strategic Studies என்கின்ற அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யுஎஸ் யூரோப்பியன் கொமாண்ட் எனும் அமைப்பின் தலைவர் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன், ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை கொள்கை தலைவர் காயா ஹெல்லாஸ் ஆகியோரும் இந்த கருத்தை ஆமோதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.